வணக்கம். தமிழ்நாடு சீட் சேவர்ஸ் நெட்வொர்க்குங்கிற ஒரு அருமையான கூட்டமைப்பு. இவங்க வந்து வரும் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வேலூரில் ஒரு மாபெரும் கருத்தரங்கு நடத்துகிறாங்க. இந்த கருத்தரங்கு வந்து வெறும் மரபுக்கு சார்ந்த காய்கறிகள் மட்டும் இல்லை, கிழங்கு திருவிழாவையும் சேர்த்து பண்ணும்போது அருமையான ஒரு உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த வாய்ப்பில் வந்து பலவிதமான விதைகள், மரபு சார்ந்த பழக்கங்கள், மரபு சார்ந்த சில கலைகள், மரபு சார்ந்த கருத்துக்கள், இதெல்லாம் பரிமாறுறதுக்கு பல பேர் வருகிறோம். எல்லாரும் பேச போகிறாங்க. அதே நேரத்தில் வந்து கடை, நிறைய கடைகள், நிறைய விதைகள், இதை சார்ந்து எல்லாமே, அதாவது மரபு சார்ந்த எல்லா விவரங்களுக்கும் ஒரு அருமையான ஒரு கூட்டமைப்பு இந்த கூட்டமைப்பு நடத்துது. பதினெட்டாம் தேதி வேலூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பள்ளிக்கூடத்தில். அங்கே அன்று திரு பாமையன் அவர்கள், திரு கோவை பாலா அவர்கள், திரு நிமல் ராகவன் அவர்கள், அவர்களோடு கலந்து நானும் உரையாட வருகிறேன். நான் வந்து மண் நலம் மனித நலம் என்ற தலைப்பில் அன்றைக்கு பேச விரும்புகிறேன். உங்களை எல்லாரையும் எதிர்பார்ப்பேன். பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பள்ளிக்கூடம், வேலூர் மாவட்டம். கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து இந்த மரபு சார்ந்த விஷயங்களுக்கு, விவரம் சார்ந்த ஒரு அந்த கருத்துக்களுக்கு இன்னும் மேல் கொண்டு செல்வோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் செல்வோம், சேர்ப்போம். எல்லாரையும் வந்து வருக வருக என்று வரவேற்று நானும் அங்கிருந்து உங்களெல்லாம் வரவேற்க விரும்புகிறேன். கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். வாங்க. வணக்கம்.